கும்மிடிப்பூண்டியில பத்து வயசு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை இப்போ ஏழு நாள் ஆச்சு. இது வரைக்கும் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படல. அதை பத்தி என்ன?
நாடெங்கிலும் தொடர்ச்சியா இது மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் பச்சிளம் குழந்தைகளுக்கு சிறு சிறு பிள்ளைகளுக்கு நடந்து வருது. இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம கடத்தி கண்டி கடத்தி கடத்தி கொண்டு போறது சரியில்லை. ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் திரள்வோம்னு சொல்லிட்டு எதுக்கு திரள்றோம்னு இருக்குல்ல, உடனடியா யார் குற்றவாளியும் கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் அதற்காக நாங்கள் போராட வேண்டிய சூழல் உருவாகும். கட்டாயம் நான் அது
அந்த குழந்தைக்கு ஒரு நிவாரண நிதி கூட நிர்பயா நிதி கொடுக்கல இது வரைக்கும் அரசாங்கத்தை நீங்க
அது ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிக்கலையே, எப்படி நிவாரணம் கொடுக்கும் இந்த அரசு? சாராய ஆலை அதிபர்கள்ட்ட நீங்க நீங்க மாந்த நேயம், மனித நேயம், இதெல்லாம் பெண்ணிய உரிமை, சமூக நீதியெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி வரும்? எப்படி வரும்?
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு போற குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு இல்லையா?
சட்டம் இருக்கு, ஒழுங்கு இருக்கா? சட்டம் யார்கிட்ட இருக்குன்னு இருக்குல்ல, சட்டம் யார்கிட்ட இருக்கு? ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அது எப்படி சட்டம் ஒழுங்கா காப்பாற்றும்? முதன் முதலா இந்த குற்றம் நடக்கும் போதே கடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் தொட பயந்திருப்பான். இப்ப அவர் அப்படியே அப்படியே கடத்தி கொண்டே போகும்போது
மாதர் சங்கங்கள் இன்னைக்கு உங்க மேல எல்லா காவல் நிலையங்களையும் புகார் கொடுத்திருக்காங்க.